இன்னும் கொஞ்ச காலம் கழித்த பிறகு முதலமைச்சரும் சிறைக்கு போவார். பிறகு நான் சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மந்திரி சபையே புழல் சிறைச்சாலையில் நடக்கின்ற காலம் வந்தால் அதில் வியப்பதற்கு ஒன்றுமில்லை என்று நான் சொல்ல விரும்புகின்றேன். அவ்வளவு கேவலமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் போய்கொண்டிருக்கிறது. அதைவிட இன்னும் சொல்லுகிறேன், ஒரு மந்திரி அல்ல, 3 மந்திரிகள் இப்பொழுது மீண்டும் விடுவிக்கப்பட்ட மந்திரிகள் மீண்டும் வழக்குக்குள்ளே இழுக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு மந்திரி பொன்முடி, ஒரு மந்திரி நம்முடைய விருதுநகர் தங்கம் தென்னரசு, இன்னொரு மந்திரி சிவகாசியைச் சேர்ந்த KKSSR Ramachandran. இவர்களின் மீது இவர்கள் விடுவிக்கப்பட்ட நிலையிலிருந்து, இவர்கள் குற்றமற்றவர்கள் என்று விடுவிக்கப்பட்ட நிலையிலிருந்து மீண்டும் உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை எடுத்துக்கொண்டு இப்பொழுது அந்த வழக்கை திறந்து நடத்த தயாராகி கொண்டிருக்கிறது. இதுபோல உலகத்தில் கேட்டிருக்கிறோமா? நான் கேட்கிறேன். நம்முடைய உயர்நீதிமன்ற நீதிபதி பதறி போய் சொல்லுகிறார், பொன்முடியினுடைய வழக்கு விழுப்புரத்திலிருந்து வேலூருக்கு மாற்றப்படுகிறது. மாற்றப்பட்டு ஒரு மாத காலம் அவசரம் அவசரமாக அந்த வழக்கு நடக்கிறது. அந்த வழக்கு முடிந்து தீர்ப்பு சொல்லிவிட்டு மறுநாள் அந்த நீதிபதி ஓய்வு பெறுகிறார். அவர் ஓய்வு பெறுவதற்குள் இந்த வழக்குக்கு நீதி சொல்லிவிட வேண்டும் என்கின்ற அவசரமும், இத்தனை ஆவணங்களையும் சரிபார்க்க நேரமில்லாத நிலையிலும் கூட ஒரு தீர்ப்பையும் விடுதலை தீர்ப்பையும் அளித்துவிட்டு அவர் விடுதலை ஆகிறார். அவர் மட்டுமல்ல, தங்கம் தென்னரசு இதுபோல, KKSSR Ramachandran இதுபோல, இவர்களெல்லாம் நீதிமன்றங்களால் ஏன் விடுவிக்கப்பட்டார்கள் என்பது குறித்து உயர்நீதிமன்றம் அச்சம் கொள்ளுகிறது. KKSR ராமச்சந்திரனும் தங்கம் தென்னரசும் பொன்முடியும் இவர்கள் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவார்கள். இன்னும் 18 மந்திரிகள் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுவதற்காக தமிழ்நாடு அரசாங்கத்தில் காத்திருக்கிறார்கள். ஆக இந்த நிலை தொடருமானால் நீதி என்ன ஆகும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி கவலைப்பட்டு அந்த வழக்கை தானாகவே எடுத்துக்கொண்டு முன் வந்து விசாரணை செய்வதற்கு தயாராகிறார். அவர் சொல்லுகிறார், கீழ் நீதிமன்றங்கள் எந்த அடிப்படையில் இவரை விடுவித்தன, இவ்வளவு அவசரமாக அவரை விடுவிக்க வேண்டிய கட்டாயம் என்ன என்று சொன்னால், திமுகவினுடைய ஸ்போக்ஸ் பர்சன் நம்முடைய பாரதி அவர் மறுநாள் பேசுகிறார். Higher judiciary is selective in choosing the cases என்று நம்முடைய பாரதி சொல்லியிருக்கிறார். திமுக அரசின் மீது குறிப்பிட்ட மந்திரிகளின் மீது குறிவைத்து அவருடைய வழக்குகள் மீண்டும் திறக்கப்படுகின்ற நிலைமை உயர்நீதிமன்றத்தில் இருக்கிறது என்று சொல்லி உயர்நீதிமன்றத்தின் மீது பாய்கிறார். நான் கேட்கிறேன், 22 ஆண்டுகள் அந்த வழக்கு நடந்திருக்கின்றன. 2003 பொன்முடியின் மீது வழக்கு, 2003 நம்முடைய KKSR ராமச்சந்திரனின் மீது வழக்கு. அவர்களுடைய வழக்கு தள்ளிக்கொண்டே வருகிறது. அந்த வழக்குகள் விசாரிக்கப்படுவதில்லை. ஒரு கட்டம் வருகிறது, அவர்கள் ஆட்சிக்கு வருகிறார்கள், வழக்குகள் அவசரம் அவசரமாக திறக்கப்படுகின்றன. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி வருகின்ற வரையிலும் உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு வருகின்ற காலம் வரையிலும் அந்த வழக்கு இழுத்தடித்துக் கொண்டே வருகிறது. ஒவ்வொரு நீதிமன்றமாக ஒவ்வொரு ஆண்டுகளாக வாய்தா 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 என்று போட்டுக்கொண்டே வருகிறார்கள். திமுக ஆட்சிக்கு வருகிறது. ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த வழக்குகள் அவசரமாக திறக்கப்பட்டு திமுக ஆட்சியில் அவர்கள் விடுதலை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் நீதி அமைப்பு என்ன, மந்திரிகளின் விளையாட்டு மைதானமா என்று உயர்நீதிமன்ற நீதிபதி கேட்கிறார். Is it a playground for the ministers? இவர்கள் எவ்வளவு காலம் காத்திருக்கிறார்கள்? 20 ஆண்டுகள் வழக்குகளை இழுத்தடிக்கிறார்கள். ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த வழக்குகளை இவர்கள் தோற்கடித்து விடுதலையாகிறார்கள் என்று சொன்னால் இந்த நீதி அமைப்பு என்பது ஆளுங்கட்சியினருக்கு ஒரு விடுதலை மைதானமாக, விளையாட்டு மைதானமாக ஆகிவிட்டது என்று அவர் குற்றம் சாட்டுகிறார். நான் கேட்கிறேன், இதைவிட ஒரு உயர்நீதிமன்ற நீதிபதி வேற என்ன செய்ய முடியும்? செந்தில் பாலாஜி ஒரு மோசமான மோசமான மந்திரி. ஒவ்வொரு கட்சியிலும் தேர்ச்சி பெற்ற, திருட்டில் வல்ல தேர்ச்சி பெற்ற மந்திரி என்பதற்காக அதிமுக அவரை வைத்திருந்தது, பிறகு தினகரன் வைத்திருந்தார், பிறகு திமுக வைத்திருக்கிறது. இவ்வளவு பெரிய அசிங்கங்கள் அரசுக்கு வந்துவிட்ட பிறகும் கூட செந்தில் பாலாஜியை கைவிட நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலினால் முடியவில்லை. என்ன காரணம் என்றால், எல்லா ரகசியங்களும் உள்ளடங்கி இருக்கின்ற ஒரு இடத்தை காட்டிக் கொடுப்பது அல்லது கைவிடுவது என்பது ஸ்டாலினுக்கு முடியாத ஒன்று. இவ்வளவு தெளிவாக ஊழல் என்று தெரிந்த பிறகு ஒரு பெரிய ஆச்சரியம் உங்களுக்கு சொல்லுகின்றேன். 2003-4 இவர்களெல்லாம் மந்திரிகளாக இருக்கிறார்கள். பிறகு லஞ்சம் வாங்குகிறார்கள், பிறகு கட்சி மாறுகிறார்கள், ஆட்சிகள் மாறுகின்றன. நம்முடைய எந்த செந்தில் பாலாஜியின் மீது ஏன் வழக்கு தொடுக்கவில்லை என்று ஸ்டாலின் கேட்டாரோ அவரையே தன்னுடைய மந்திரியாக ஆக்கி கொள்ளுகிறார். ஆக்கி கொண்டு உயர்நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டது. ரொம்ப அதிசயமான தீர்ப்பு அது. செந்தில் பாலாஜி நீதிமன்றத்திலே சொன்னார், நான் வாங்கிய பணத்தை வேலை போட்டு தருகிறேன் என்று சொல்லி கண்டக்டர்களிடமும் டிரைவர்களிடமும் நான் வாங்கிய பணத்தை திரும்ப கொடுத்து விட்டேன். ஆகவே நாங்கள் சமரசப்படுத்தி கொண்டு விட்டோம். இந்த வழக்கை நீங்கள் திரும்ப பெறலாம், இந்த வழக்கை கைவிடலாம் என்று உயர்நீதிமன்றத்தில் அவர் ஒரு மனு தாக்கல் செய்தார். இதை உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. உயர்நீதிமன்றம் கரைபட்ட இடங்களிலே அது ஒன்று. சாதாரண நீதிமன்றங்கள் என்பவை வேறு. ஆனால் உயர்நீதிமன்றம் என்பது அரசியல் சட்டத்தை பாதுகாக்கின்ற ஒரு பெரிய அமைப்பு. அந்த அமைப்பில் வாங்கிய லஞ்சத்தை திருப்பி கொடுத்து விட்டேன் என்று சொன்ன மனிதர் வழக்கிலிருந்து விடுவிக்கப்படுகிறார். பிறகு உச்ச நீதிமன்றம் இதை கேள்விப்பட்டு பதறி போய் உலக நாடுகளெல்லாம் இந்திய நீதி அமைப்பை கேலி செய்யும், காரி துப்பும் என்று அஞ்சி இந்த வழக்கை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று புலனாய்வுத்துறைக்கு அது கட்டளையிட்டது. அதன் காரணமாக அந்த வழக்கு உயிர்ப்பிக்கப்பட்டது. இவர்கள் எல்லா நீதிமன்றங்களையும் சாப்பிட்டு விடக்கூடியவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினர். நீதிபதியை வளைப்பார்களோ, நீதியை வளைப்பார்களோ, ஏதோ ஒன்று எல்லா வகையிலும் அவர்கள் அதை முடித்து கொண்டு விடுகிறார்கள். சென்ற தேர்தலிலே இந்த 10-12 கட்சிகள் திமுகவோடு கூட்டு சேர்ந்தன என்று சொன்னால் அடுத்த தேர்தல் வரையிலும் திமுகவினுடைய காலை நக்கிக் கொண்டு வாழ்வதுதான் கூட்டணி அரசியல் என்று நினைக்கின்றனவே தவிர எவ்வளவு தப்புக்கள், எவ்வளவு குற்றங்கள் ஆளுங்கட்சியிலே நிகழ்கின்ற போதும் அவர்களெல்லாம் அதை பற்றி பேசுவதில்லை. நான் கேட்கின்றேன், தேர்தல் உடன்பாடு என்பது, அலையன்ஸ் என்பது சீட் அட்ஜஸ்ட்மெண்ட். வாக்குகள் சிதறிவிடக்கூடாது என்பதற்காக ஒரு பொது எதிரியை கொண்டிருக்கின்ற கட்சிகள் தங்களுக்குள்ளாக ஒரு இடப்பகிர்வினை செய்து கொண்டு வாக்குகள் சிதறாமல் வெற்றி பெறுவதற்கு முயல்கின்றன. அவ்வளவுதானே தவிர அதற்கு மேலாக அந்த கட்சிகளுக்கு, அந்த கூட்டணிக்கு எந்த பொருளும் கிடையாது. தேர்தல் முடிந்தவுடன் இந்த கட்சிகள் வெளியே வர வேண்டும். பிறகு தமிழ்நாட்டு அரசியலில் ஆளுங்கட்சி செய்கின்ற குற்றங்களை சொல்ல வேண்டும். மத்தியிலே ஆளுகின்ற அரசியலையும் விமர்சிக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த கட்சி தனி கட்சியாக நிற்பதற்கும் தனி கொடியை பறக்க விடுவதற்கும் நியாயம் இருக்க முடியும். ஆனால் அப்படி இல்லாமல் தேர்தல் முடிந்த பிறகு ராஜாஜி அவர்தான் முதலிலே இந்த கூட்டணி அரசியல் தமிழ்நாட்டில் ஏற்படுவதற்கு வழிவகுத்தவர். அவர் 67 தனக்கு நேர்மாறான அண்ணாவோடு சேர்கிறார். காலமெல்லாம் ஆச்சாரியார் ஆச்சாரியார் என்று யாரை பழித்தாரோ அண்ணா, அந்த அண்ணாவோடு சேர்ந்து அவரை முதலமைச்சராக்குவதற்கு நாட்டு மக்களிடம் தகுதியானவர்தான் அண்ணாதுரை, வாக்களியுங்கள் என்று சொல்லுகின்ற நிலையை ராஜாஜி ஏற்படுத்தினார். அப்படி நேர்மாறான கம்யூனிஸ்ட் கட்சியும் நேர்மாறான சுதந்திரா கட்சியும் நேர்மாறான அண்ணாவோடு கூட்டணி சேர்ந்திருந்தன. கூட்டணி சேர்ந்த 3வது மாதத்தில் ராஜாஜி வெளியே வந்து விட்டார். அவர் சொன்னார், my honeymoon is over with DMK என்று சொல்லி மறுநாளே அண்ணாவினுடைய ஆட்சியை விமர்சித்தார். நான் கேட்கிறேன், சுதந்திரா கட்சி தனிப்பிறப்புடைய கட்சி, தனி கொள்கையுடைய கட்சி, அண்ணாதுரையினுடைய அரசியலை 5 ஆண்டுகளுக்கும் ஆதரிப்பதற்கும் ஜால்ரா அடிப்பதற்கும் தனியாக சுதந்திரா கட்சி தேவையில்லை. அந்த அறிவு ராஜாஜிக்கு இருந்தது.
இதே கரூர் மாவட்டத்திற்கு சுமார் 8 ஆண்டுகளுக்கு முன்பு அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வந்த பொழுது அவர் பேசிய வசனம், இந்த மாவட்டத்தில் 2 திருடங்க இருக்காங்க, ஒரு பெரிய திருடன் அவர் பேர் செந்தில் பாலாஜி, சின்ன திருடன் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி அப்படின்னு பேசிட்டு போனார். எனக்கு 8 ஆண்டுகள் கழித்து அதே கரூர் மாவட்டத்தில் அவர் மேடையில பேசும் பொழுது உலகமகா உத்தமர் செந்தில் பாலாஜி, இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த ஒரு மனிதர் செந்தில் பாலாஜியினுடைய தம்பி சர்டிபிகேட் கொடுத்தார். இன்னைக்கு திமுகவினுடைய முப்பெரும் விழா இப்படித்தான் நடந்திருக்கு. எந்த மாவட்டத்தில் 8 ஆண்டுகளுக்கு முன்பு இருவருக்கு திருடர் பட்டம் கொடுத்தாரோ, ஊழல் பட்டம் கொடுத்தாரோ, இன்னைக்கு அதே மாவட்டத்தில் அந்த 2 பேர்த்த வச்சு அந்த விழாவை நடத்தியிருக்கும் பொழுது நமக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு மண் குதிரையின் மீது அமர்ந்து காவேரி கரையை நோக்கி போறார். 2026 தேர்தலுக்கு மண் குதிரையில காவேரி கரைக்கு போறாரு. அந்த வரக்கூடிய ஆற்று வெள்ளத்துல மண் குதிரையெல்லாம் அடித்து போன பிறகு அவர் தப்பிப்பதே எனக்கு கஷ்டமா இருக்கு. அதனால் மேடையில் அமர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சிக்கு பாடம் எடுக்கிறார் எப்படி இருக்க வேண்டும் என்று. பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு நாளும் கூட தமிழக மக்களுடைய இதயத்துல இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்வும் ஒரு சாட்சி தான். அதனால் அந்த கரூர் மாவட்டத்தில் நடந்த முப்பெரும் விழாவே திமுக அரசுல சாராய காசில் நடத்தப்பட்ட விழா. அது சாராய மந்திரியாக 3 ஆண்டுகள் பணி செய்து அவர் சம்பாதித்த பணத்துல தான் இன்னைக்கு கரூர்ல இத்தனை ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய விழாவே நடக்குதுன்னா, இதை விட ஐயோ பாவம் என்று சொல்வதற்கு வேற என்ன சான்று வேண்டும்? ஆனால் முதலமைச்சர் அவர் கண்ணாடியில பார்க்கணும், எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை கட்சியில வச்சுக்கிட்டு எப்படி சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு அதுல ஒரு விழா நடத்துறாரு. அந்த மேடையில ஏதோ ஒரு பெரிய சாதனையை செய்தது போல எங்களுக்கு அறிவுரை வழங்குறார். அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஐயா கண்ணாடியை பாருங்க, முகத்தை பாருங்க, எப்படிப்பட்ட ஊழல்வாதிகளை வச்சிருக்கீங்கன்னு பாருங்க. இரண்டுக்கு பேர்த்துக்கும் பொறுப்பு இருக்கு, விஜய் அவர்களுடைய கட்சிக்கும் பொறுப்பு இருக்கு. வரக்கூடிய கூட்டத்தை கட்டுக்கோப்பாக கொண்டு வந்து பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தாம. அதே போல அரசுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அவங்க பர்மிஷன் கேட்கறாங்க, சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்கறாங்க. அதை கொடுப்பதற்கான முயற்சியில அரசு இறங்கணும். இதுல வந்து பர்மிஷன் கொடுக்கல எல்லா கட்சிக்கும் இதே பிரச்சனை தான். பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ன பர்மிஷன் கொடுத்துறாங்களா? ஆனால் அரசியல் கட்சியாக வளர வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சா தானே ஆட்சிக்கே வர முடியும், இதையெல்லாம் சமாளிச்சா தானே ஜெயிக்க முடியும். இதை சமாளிப்பதற்கே விஜய் அவர்களுடைய கட்சி குட்டிக்கரணம் போட்டுட்டு இருக்காங்க. தொடர்ந்து அரசின் மீது ஒரு வழக்கு சொல்றாங்க அப்படின்னா அவர்கள் எந்த அளவுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் என்பது நமக்கு தெரியுது. அதனால் என்னை பொறுத்தவரை விஜய் அவர்களுடைய கட்சி அடுத்த கட்டம் செல்ல வேண்டும் என்றால் இதையெல்லாம் சமாளிச்சு தான் அவங்க வளரணும். அதனால் அவங்களுடைய கூட்டத்தை அவங்க நடத்தணும். பொதுமக்களுக்கு பிரச்சனை இல்லாம, பொது இடத்துல பப்ளிக் சொத்துக்கு பிரச்சனை இல்லாம அவங்களுடைய கூட்டம் நடத்தப்பட வேண்டும். சட்டப்பேரவையில ஒரு அரசு திட்டத்தை அறிவிக்கும் பொழுதே சாதாரணமா அறிவிக்க மாட்டாங்க. நான் அந்த துறையினுடைய செயலாளர், அந்த திட்டம் பாலிசி நோட் அதையெல்லாம் பார்த்து தயார் செய்த பிறகு சட்டமன்றத்துக்குள்ள மக்கள் சபையில ஒரு மந்திரி பெருமகன் எந்திரிச்சு நாங்க இந்த திட்டத்தை அறிவிக்கிறோம்னு சொன்னாங்கன்னா it's a word of the government. ஒரு வேர்ட் ஆஃப் the government எவ்வளவு பவர்னாங்கன்னா ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் தாளை அச்சடித்தா அந்த தாளுக்கு என்ன மரியாதை இருக்கும்? ஏன்னா அரசனுடைய வாக்கு. ஒரு 100 ரூபாய் நோட்டை அடித்த பிறகு நாங்க அடிக்கலின்னு சொல்ல முடியாது. அதனால மக்கள் மன்றத்துல மந்திரி பெருமக்கள் எந்திரிச்சு இந்த திட்டத்தை கொண்டு வருகின்றோம் என்று அறிவித்த பிறகு எனக்கு 256 திட்டங்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு எங்களால் செயல்படுத்த முடியாது, நாங்க இதை வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்றாங்கன்னா இந்த அரசு எப்படி நடந்து கொண்டிருக்கிறது என்பதற்கு இது ஒரு உதாரணம். அரசு தான் கொடுத்த வாக்கையே காப்பாற்ற முடியலனா எதற்காக அரசு கட்டில் அமர்ந்திருக்கின்றார்? அதுவும் சட்டமன்றத்தில் கொடுத்த வாக்கு, தேர்தல் பிரச்சாரத்தில் கொடுத்த வாக்கு கிடையாது, பொதுப்படையாக பத்திரிகை நண்பர்கள் முன்பு கொடுத்த வாக்கு கிடையாது, அரசியல் மேடையில கொடுத்த வாக்கு இல்ல. சட்டமன்றத்துல அந்த துறையினுடைய செயலாளர் அவங்க ஒப்பிகையெல்லாம் வாங்கி அந்த துறையினுடைய அமைச்சர் சபாநாயகர் முன்பு எதிர்க்கட்சி தலைவர், எதிர்க்கட்சி எம்எல்ஏக்கள், எல்லா எம்எல்ஏக்கள் இருக்கும் பொழுது அவங்க முன்னாடி சொன்ன வாக்கு என்பது ஜிஓ, கவர்மெண்ட் கெசட்ல போடப்பட்டது. இன்னைக்கு அதை பின்வாங்குறாங்க. அதை பார்க்கும் பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் உண்மையாலுமே தமிழக மக்களுக்காக ஆட்சி செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் இருக்கிறாங்களா? அந்த நேரத்தில் மக்களுடைய கோபத்தை சமாளிப்பதற்காக ஏதாச்சும் ஒரு பொய்ய சட்டமன்றத்தில் சொல்லிட்டு தப்பிச்சுக்கலாங்கிற மாதிரி இருக்காங்களா? இன்னைக்கு 256 சட்டப்பேரவையில் அறிவித்த திட்டங்களை வாபஸ் பெறுவதை நாங்கள் கண்டிக்கின்றோம். அதை முதலமைச்சர் அவர்கள் வாபஸ் பெறுவதை திரும்ப பெற்று அந்த 256 திட்டங்களையும் அவங்க செயல்படுத்தக்கூடிய மற்ற திட்டங்களோடு இதையும் செயல்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. காங்கிரஸ் தலைவர் அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு திமுகவுக்கு எடுபடியாக தமிழகத்தில் ஒரு கட்சி இருக்குன்னா காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய பெயரை தமிழக எடுபடி கட்சின்னு மாத்திரலாம். ஏன்னா திமுகவுக்கு எடுபடி செய்வதற்காக மட்டும்தான் ஒரு கட்சி. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு ஒரு மாநிலத்திலும் புதிய மாநிலத்தில் ஆட்சிக்கு வந்துகிட்டே இருக்கிறோம். வடகிழக்குல எல்லா மாநிலத்திலும் ஆட்சியில் இருக்கிற ஒரு மாநிலத்தை தவிர புதிதாக ஒரிசா மாநிலத்துக்கு ஆட்சியில் இருக்கோம். தொடர்ந்து ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, பல முறை குஜராத்ல, மத்திய பிரதேஷ்ல, ராஜஸ்தான்ல ஆட்சியில் இருக்கோம். ஜம்மு அண்ட் காஷ்மீர் இதற்கு முன்பு ஆட்சியில் இருந்திருக்கின்றோம். கர்நாடகாவில் ஆட்சியில் இருந்திருக்கிறோம். புதுச்சேரியில கூட்டணி ஆட்சியில் இருக்கிறோம். அதனால இன்னைக்கு செல்வ பெருந்தகை அவர்கள் காங்கிரஸ் கட்சி எத்தனை இடத்துல ஆட்சியில் இருக்குன்னு கேட்கணும்.